Thiyagadurugam அருகே எஸ் ஒகையூர் கிராமத்திற்கு பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று புதிய பேருந்து மேலதாளத்துடன் உற்சாக வரவேற்பு அளித்த கிராம பொதுமக்கள். கள்ளக்குறிச்சி மாவட்டம் தியாகதுருகம் அருகே உள்ள எஸ் ஒகையூர் கிராமத்திற்கு கிராம பொதுமக்கள் பேருந்து வசதி இல்லாமல் கடும் அவதி அடைந்து வந்த நிலையில் பொதுமக்கள் மற்றும் பள்ளி மாணவர்களின் நலன் கருதி நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்றும் வகையில் இன்று அந்த கிராமத்திற்கு இரண்டு பேருந்துகளை இயக்குவதற்கு ஒப்புதல் அளித்த நிலையில் அதன்படி வழித்தடம் எண் டி பதினெட்டு பி மற்றும் டி ஒன் ஹெச் என இரண்டு புதிய மகளிர் விடியல் பேருந்துகளை கள்ளக்குறிச்சி முதல் எஸ் ஒகையூர் வழியாக மரூர் வரையிலும், அதேபோல் கள்ளக்குறிச்சி ஏமப்பேர் மலைக்கோட்டாலம் வழியாக எஸ் ஒகையூர் கிராமத்திற்கும் இரண்டு பேருந்துகள் இயக்க தொடக்க விழா தியாகதுருகம் ஒன்றிய குழு தலைவர் தாமோதரன் தலைமையில் நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் புவனேஸ்வரி பெருமாள் கலந்து கொண்டு கொடியசைத்து பேருந்துகள் இயக்கத்தை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் தியாகதுருகம் ஒன்றிய குழு துணைத் தலைவர் நெடுஞ்செழியன், ஆத்மா குழு தலைவர் அண்ணாதுரை, கவுன்சிலர்கள் பழனியம்மாள் தேவி, பழனிவேல், கிளை மேலாளர்கள் சிவகுமார், சிவராமன், குணசேகரன் உள்ளிட்ட நிர்வாகிகள் திரளானோர் கலந்து கொண்டனர். கிராமத்திற்கு இரண்டு விடியல் பேருந்துகளை ஒதுக்கிய தமிழ்நாடு முதலமைச்சருக்கு நன்றி தெரிவித்ததுடன் மேலதாளங்களுடன் முழங்க பேருந்துகளுக்கு உற்சாக வரவேற்பும் பொதுமக்கள் அளித்து நன்றி தெரிவித்தனர்.